OMKAR JYOTHI நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் மிகப்பெரிய ஒரு அபூர்வமான பிரசித்தி பெற்ற சர்வ தோஷங்களையும் விளக்கக்கூடிய முக்தியையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிவஸ்தலத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த ஸ்தலத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா, மூவரால் பாடல் பெற்ற ஸ்தலம். தஞ்சாவூரிலிருந்து ஒரு 11 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஐயாறு என்று அழைக்கப்பட்டு இப்பொழுது மருவி திருவையாறு என்று சொல்லக்கூடிய இடத்திலே அமர்ந்திருக்கிற சிவபெருமானுடைய ஸ்தலம்தான் திருவையாறு ஸ்தலம் என்று போற்றப்படுகிறது. நாம் பொதுவாக கணபதிக்கு அருகம்புல் கொடுத்து தான் அர்ச்சனை செய்வோம். அதே போன்று விஷ்ணு பெருமானுக்கு துளசியால் அர்ச்சனை செய்வோம். ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாற்றுவோம். வடைமாலை சாற்றி அர்ச்சனை செய்வோம். இங்கு வடைமாலை சாற்றி அர்ச்சனை செய்து சிவபெருமானை வழிபடுகிறார். அப்பேற்பட்ட விசேஷமான ஸ்தலம் அது. ஏனென்றால் இங்கு அந்த சிவபெருமான் நாகதோஷத்தை நீக்குவதாக ஐதீகம் என்று சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட அந்த ராகுக்குரிய உளுந்து மாவினால் செய்யப்பட்ட வடையை அர்ச்சனை செய்து பக்தருக்கு விநியோகம் செய்தால் அதை சாப்பிடுவதற்கு அந்த நாகதோஷம் விலகிறது என்பது ஐதீகம். இந்த ஸ்தலம் மிக பிரசித்தி பெற்ற ஸ்தலமாகும். இதுவும் அல்லாமல் மூவரால் பாடல் பெற்ற ஸ்தலம் என்று முன்பே சொல்லியிருந்தேன். அந்த மூவரில் ஒருவரான அப்பர் பெருமானுக்கு ஆடி அமாவாசை அன்று கைலாய காட்சியை தந்தருளிய மாபெரும் சிவஸ்தலமாக போற்றப்படுகிறது. இந்த ஐயாறு என்று எப்படி வந்தது என்றால், 5 ஆறுகள் அந்த இடத்திலே கலந்து வருகிறது. 5 ஆறுகளுடைய பெயர்கள் என்னவென்றால், காவிரி, குடமுருட்டி, வெட்டாறு, வெண்ணாறு, வடவாறு என்று இந்த 5 ஆறுகளும் சேர்ந்து திருவையாறு என்று அழைக்கப்படுகிறது. அப்பேற்பட்ட அந்த ஸ்தலத்தை பற்றி தான் இப்போது சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அந்த ஸ்தலத்திற்கு ஒரு மனிதம் சென்று அந்த எல்லாம் வல்ல சிவபெருமான் அருளை பெற்று எல்லா நலமும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.